நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுவின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் மூமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தில் படைத்து மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அங்கத்தினராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை வழமையாக செய்து கொண்டிருப்போம். அது உலகியல் சார்ந்த காரணமாக இருக்கலாம் அல்லது வணக்கம் சார்ந்த காரணமாக இருக்கலாம். அதை ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளிலே குறிப்பிட்ட நேரத்திலே நாம் வழமையாக செய்வோம். உதாரணமாக வெள்ளிக்கிழமை சரியாக 12:30 மணிக்கு லுஹருடைய நேரத்திலே பாங்கு சொல்லி 12:45 மணிக்கு பயானை ஆரம்பம் செய்து 1:15 மணிக்கு ஹுத்துபா ஓதி தொழுகை நடத்தக்கூடிய வழமை நமது ஊரிலே அது தொண்டு தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இது நமது ஊரில் மாத்திரமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்கிறார்களோ எல்லா இடங்களிலும் இந்த நேரத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம், 12:30 1:15 என்ற நேரம். ஆனால் இந்த லுஹருடைய நேரத்திலே எங்கு முஸ்லீம்கள் வாழ்ந்தாலும் சரிதான், எல்லா பகுதிகளிலும் இந்த ஜும்மாவுடைய தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. இது நேற்று இன்றல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தே இந்த நேரத்திலே எந்தவித மாற்றமும் இல்லை. இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆண்டுதோறும், அது நோன்பாக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், வெயிலாக இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரிதான், இந்த நேரத்திலே நாம் வழமையாக செய்கிறோம் என்றால், இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொன்னார்கள் என்றால் இதிலே ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, மக்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை அது சொல்லித் தருகிறது என்பதை நாம் எல்லாம் விளங்க வேண்டும். இதுபோல மற்ற காரியங்களிலே அது உலகியல் காரணங்களாக கூட இருக்கலாம்.
சுதந்திர தினம், அது வருடா வருடம் ஒரு குறிப்பிட்ட நாளிலே. இதுபோல மீலாது நபி விழா, இதுபோல அந்த நாள்களில் குறிப்பிட்ட அந்த ரபியுல் அவ்வல் பிறை 12 நாம் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டே இருப்போம். இது அந்த செய்தியை மக்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை, அதனுடைய செய்தியை கடத்துகிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். இதுதான் உண்மை. அதனுடைய நோக்கத்திலே தான் ஒன்று நன்மையை பெறுவது, அந்த நேரத்துடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு பறைசாற்றுவது. இதே போல அல்லாஹு தாலா சில காரியங்களை அவன் குறிப்பிட்ட சில நாள்களிலே குறிப்பிட்ட சில நேரத்திலே அவன் செய்து கொண்டே இருக்கிறான் என்றால் அந்த நேரத்திலே ஏதோ ஒரு பரக்கத்து இருக்கிறது, அந்த நேரத்திற்கு ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நமக்கு அல்லாஹு தஆலா உணர்த்துகிறான். எப்படி ஜும்மாவுடைய நேரம் உணர்த்துகிறதோ அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளை பேசுவோம். அதுபோல அல்லாஹு தஆலா நடத்தி காட்டுவது எதுவுமே யதார்த்தமான காரியம் அல்ல. சூரியன் காலையிலே உதிப்பது என்பது யதார்த்தமானதல்ல, அல்லாஹு தஆலா உதிக்க வைக்கிறான். மாலையிலே சூரியன் மறைவது என்பது யதார்த்தமானதல்ல, அதுவா உதிச்சது அதுவா மறைந்தது என்பதல்ல, அதுவும் அல்லாஹு தஆலா ஏதோ ஒரு காரணத்தை மக்களுக்கு மெசேஜ் செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். ஒவ்வொன்றும் அப்படித்தான். உலகியல் ஓட்டங்கள் அல்லாஹுவால் நடத்தப்படக்கூடிய எல்லா காரியங்களும் அப்படித்தான். குறிப்பாக நாமெல்லாம் இப்பொழுது வீற்றிருக்கக்கூடிய முஹர்ரமுடைய மாதம், அந்த முஹர்ரமுடைய மாதத்தில் 10வது நாளிற்கு ஆஷூரா என்று ஒரு பெயர் உண்டு. ஆஷூரா என்று சொன்னால் 10வது என்று அர்த்தம். 10வது என்று அர்த்தம். 10வது என்றால் அதற்கு எல்லோரும் சொல்லக்கூடிய விளக்கம், அது முஹர்ரம் மாதம் 10வது நாளாக இருக்கிறது, 10வது பிறையாக இருக்கிறது, அதனால் அது 10வது நாள் என்று விளக்கம் தருவார்கள். இதுவும் சரிதான். ஆனால் இமாம்கள், வியாக்கியான வல்லுநர்கள், பெரியவர்கள் விளக்கம் தரும் பொழுது இது 10 நபிமார்களோடு சம்பந்தப்பட்டது, 10 நபிமார்களோடு தொடர்பு கொண்டது, அதனால் அந்த நாளிற்கு ஆஷூரா 10 நபிமார்களோடு தொடர்பு கொண்ட நாள் என்று பெயர் என்று அவர்கள் சொல்லுவார்கள். என்ன 10 நபிமார்களோடு தொடர்பு கொண்டது என்று பார்த்தால் அது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அதாவது இந்த செய்திகளை எல்லாம் தெரிஞ்சது தானே, அடுத்த தலைமுறையினர்களுக்கு கடத்தி செல்ல வேண்டும், எல்லாம் நவீனமாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நவீனம்தான், ஆனால் நவீன புதுசு புதுசாக பேசுகிறங்கிற பேரில், புதுசு புதுசாக செய்திகளை கண்டுபிடிக்கிறோங்கிற பேரில், நாங்கள் புகாரியை படிக்கிறோம், முஸ்லீமை படிக்கிறோம், எல்லாம் சொல்றது தர்ஜுமாவை படிக்கிறோம் என்று. ஆனால் எப்படி ஒன்றுக்கு போகணும் கடைசி வரைக்கும் தெரியலை.
ஒன்றுக்கு போயிட்டு எப்படி கழுகணும்னு தெரியல, என்ன உட்காரணும்னு தெரியல. ஆனால் பெரிய பெரிய பேச்சுக்கள் எல்லாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நடக்குது. அது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடிப்படை செய்திகளை தெரியாமல் அது பெரிய பெரிய செய்திகளை படித்து புண்ணியமே கிடையாது. இடையில ஒரு செய்தி, ஒரு காலத்திலே ஒரு நிலை இருந்தது. குர்ஆனுடைய தர்ஜமாக்கள் சமீப காலமாக அது வெளியாயிடுச்சு. தமிழில் போட்டாங்க, இங்கிலீஷில் போட்டாங்க, எல்லா மொழிகள்லையும் பெரும்பான்மை வெளியே வந்துருச்சு. ஆனால் இது நம்முடைய காலத்திலே நவீனமாக யோசிக்கக்கூடிய காலத்திலே வந்தது. நமக்கு முன்னுள்ளவர்களுடைய காலத்திலே குர்ஆன் தர்ஜமாக்கள் தமிழில் இல்லை. குர்ஆனுடைய விளக்க உரைகள் எதுவும் தமிழிலே கிடையாது. எல்லாம் அரபு தமிழில் வச்சிருந்தாங்க. குர்ஆனுடைய விளக்கங்கள் எல்லாமே அரபு தமிழில் வைத்திருந்தார்கள். ஏன் அரபு தமிழில் வைத்திருந்தாங்க? யாருக்குமே விளங்காத. குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்கு அதனுடைய விளக்கமும் தேவையில்லை என்று மூதாதையர்கள் வைத்திருந்தார்கள். குர்ஆனே ஓத தெரியல, அரபியே உனக்கு படிக்க தெரியல, உனக்கு நீ விளக்கத்தை படித்து என்ன செய்ய போற, அர்த்தத்தை தெரிந்து என்ன செய்ய போகிறாய்? அதனால முதல்ல குர்ஆன் ஓத படிக்கணும். அதுதான் அந்த அரபி படிக்க வந்துவிட்டால் யாரிடத்திலே குர்ஆன் பேச ஆரம்பித்து விட்டதோ, யாருக்கு அந்த குர்ஆன் ஓதக்கூடிய அந்த பழக்கம் வந்து விட்டதோ, அதற்கு பிறகு அவர்கள் குர்ஆனுடைய விளக்கத்தை, குர்ஆனுடைய அர்த்தத்தை அவர்கள் படித்தார்கள் என்றால் அவர்களுக்கு அது நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நேரத்தில் நம்முடைய மூதாதையர்கள் அரபு தமிழில் உள்ள அந்த குர்ஆனை கொஞ்சமாக உட்கார்ந்து படிப்பாங்க. ஆனால் எந்த குழப்பமும் அவங்களுக்கு மத்தியில் ஏற்படலை. குர்ஆனுடைய தர்ஜுமாவை விளக்கத்தை படிக்க படிக்க அவர்களுக்கு பக்தி கூடுச்சு. படிக்க படிக்க அவர்கள் கண்கள் தாரையாக ஓடியது. அவர்கள் தொழுகை இபாதத்தின் பக்கம் ஆர்வத்தோடு வந்தார்கள் என்று எல்லா மொழிகளிலும் வந்துச்சோ. குர்ஆனை ஓதுறது போயிடுச்சு. குர்ஆன் ஓதுறது இல்லை, நாங்கள் தர்ஜுமாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெரிய பெரிய பேச்சுக்களை எல்லாம் குர்ஆனுக்கு விரோதமான பேச்சுக்களை, ஹதீஸுக்கு விரோதமான பேச்சுக்களை, மார்க்கத்துக்கு விரோதமான பேச்சுக்களை எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டோம். எதனால் என்றால் அடிப்படை தெரியாமல் அது அறவேக்காட்டுத்தனமாக மேல்படி விளக்கங்களை தெரிந்ததுதான் காரணமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இருக்கட்டும் ஒரு பக்கத்தில். ஆக அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைத்தது இதே முஹர்ரம் 10 ஆஷூரா தினத்திலே தான் அல்லாஹு தாலா படைத்தான். எப்போ? முதல்ல உலகத்தை படைச்சு அல்லாஹு தாலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில், முஹர்ரம் மாதம் பிறை 10 தான் அல்லாஹு தாலா படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போனதும் இதே முஹர்ரம் 10 தான் நடந்தது. அதே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்ததும் இதே ஆஷூரா நாளில் தான் நடந்துச்சு. எல்லாம் ஒரே நாள். என்ன காரணம்? அவன் மனித சமுதாயம் படைக்கப்பட்டது இந்த ஆஷூரா 10வது நாள் தான்.
மனித சமுதாயம் சொர்க்கத்துக்குள்ள போனது இதே ஆஷூரா 10வது நாள் தான். மனித சமுதாயம் தவறிழைத்ததின் காரணமாக சொர்க்கத்தை விட்டு வெளியே வந்ததும் இந்த ஆஷூரா 10வது நாள் தான். நாளை மறுமை நாள் நிகழ்வதும் உலகம் அழிக்கப்படக்கூடிய நாள் வருவதும் இதே முஹர்ரம் 10வது நாள் வெள்ளிக்கிழமை தான் நடக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இந்த நாள் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் கூட இந்த முஹர்ரம் 10வது நாள் தான் பிறந்திருக்கிறார்கள். இது நல்ல காரியங்களும் நடந்திருக்கிறது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தவர்கள் அழிக்கப்பட்டதும் கூட இந்த முஹர்ரம் 10வது நாள் தான் நடந்திருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததும் கூட உயர்த்தப்பட்டதும் கூட இந்த ஆஷுரா தினத்திலே தான் முஹர்ரம் 10வது நாள் தான் நடந்திருக்கிறது. அதுபோல மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு ஃபிரௌன் அழிக்கப்பட்ட அந்த புண்ணிய நாளும் புனித நாளும் கூட முஹர்ரம் 10வது நாள் தான். இது மட்டுமல்ல, அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய நோய் தீர்ந்ததும் கூட இந்த முஹர்ரம் 10வது நாள் தான். அருமையானவர்களே, இதெல்லாம் யதார்த்தமாக நீங்களோ நானோ வேறு யாரோ ஒரு நாளை குறிப்பிட்டு கொண்டாடக்கூடிய காரியங்கள் அல்ல. அல்லாஹு தாலா அவனுடைய ஏற்பாடு அது. அல்லாஹு தாலா குறிப்பிட்ட ஒரு நாளை அதுபோல மேலிருந்து கீழே வரைக்கும் கொண்டு வர்றான் அப்படின்னு சொன்னா, தொண்டு தொட்டு வரிசையாக வந்து கொண்டு இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு செய்தியை, ஏதோ ஒரு காரணத்தை அந்த நாள் நம்மை சொல்லுகிறது. அந்த நாளிலே சில நல்ல காரியங்களும் நடக்கும். அந்த நாளிலே அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள். அதுபோல கொடிய வியாதிகள் கூட அந்த நாளிலே நீ தீர்க்கப்படும் என்பதை அந்த நாள் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இது நேற்று நீங்களும் நானும் அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் கூட அந்த நாளை அதற்காக வேண்டி புனிதமாக கொண்டாடினார்கள். அது மட்டுமல்ல, அந்த நாளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறப்பாக சில செய்திகளை சொன்னார்கள். என்னன்னு சொன்னா, மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி வஸ்ஸஅ அல்லாஹு சாயிர சனதிஹி. யார் அந்த நாளிலே முஹர்ரம் 10வது நாளில் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு விசாலமாக செலவழிக்கிறார்களோ, அடுத்தவங்களுக்கு செலவழிக்கிறோமோ இல்லையோ, குடும்பத்தார்களுக்கு விசாலமாக யார் செலவழிக்கிறார்களோ அந்த வருடம் ஃபுல்லாக அல்லாஹ் அவர்களுக்கு விசாலத்தை கொடுப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால சில பெரியவங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வீட்டுக்கு ஜாமான் வாங்குவோம், பொருள்கள் வாங்குவோம்.
வீட்டுக்கு பொருள்கள் வாங்கும் பொழுது மாதம் மாதம் சாமான் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, வார வாரம் சாமான் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி மாசக்கணக்கில் வாங்குபவர்கள் ஆஷுரா நாளை அதை முன்னிட்டு வாங்கி விடுவாங்க. வீட்டுக்கு எப்போதும் வாங்கத்தான் போகிறோம், அதை ஆஷுராவுடைய நீயத்து வச்சு வாங்கிறது. வீட்டில் உள்ள மனைவி மக்களுக்கு ஆடை வாங்குவதாக இருந்தாலும் அது ஆஷுரா தினத்திலே அந்த நாளில் வாங்கிடணும். இன்றைக்கி மற்ற சமுதாயத்தவர்கள் ஒவ்வொரு நகை வாங்குறதுக்கு நாள் வச்சுருக்கிறாங்க. அந்த நாளில் வாங்கினா பறக்கத்தாக இருக்கும், அபிவிருத்தியாக இருக்கும், நிறைய நகை வந்து சேரும் என்று ஒரு நாளை குறிப்பிட்டு வச்சு அந்த நாள் விளம்பர போர்டுகள் கூட வைக்கிறாங்க. அதனால் முறை பிரகாரம் அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்றால் அது அவர்கள் நம்ம தலையிட தேவையில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் என்ன வாங்குவதாக இருந்தாலும் சரிதான், குடும்பத்தார்களுக்கு என்ன கொடுப்பதாக இருந்தாலும் இந்த ஆஷுரா தினத்திலே முன்னிட்டு நீங்கள் கொடுங்கள், அல்லாஹ் தஆலா வருடம் பூராவும் உங்களுக்கு விசாலமாக வைப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, அதனால் நம்ம இந்த மாதம் ஏதாவது பொருள்கள் வாங்குவதாக இருந்தாலும், மளிகை சாமான் வாங்குவதாக இருந்தாலும், அதுபோல் மற்ற சாமான்கள் பொருள்கள் வாங்குவதாக இருந்தாலும் அது இந்த ஆஷுரா தினத்தை முன்னிட்டு வாங்கிவிட்டால் அது சால சிறந்தது என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். அதுபோல ரூஹுல் பயான் அப்படி தப்சீர் மிகப்பெரிய மகான் அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அல்லாஹு தாலா இந்த ஆஷுரா தினத்திலே முக்கியத்துவம், ஆஷுரா தினத்திலே இரவு நேரத்திலே ஜம்ஜம் கிணறு நமக்கெல்லாம் தெரியும். மக்காவிலே குறிப்பிட்ட ஒரு இடத்திலே தான் அந்த ஜம்ஜம் கிணறு இருக்குது, ஜம்ஜம் தண்ணி. அல்லாஹு தாலா இந்த நாளில் ஒவ்வொரு வருடமும் எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கடல்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கிணறுகள் இருக்கிறதோ, ஆறுகள் குளங்கள் இருக்கிறதோ, எல்லா நீர்நிலைகளோடும் அல்லாஹு தாலா அந்த ஜம்ஜம் தண்ணியை கனெக்ஷன் பண்றான், தொடர்பு ஏற்படுத்துகிறான் என்று விளக்கம் தருகிறார்கள் அவர்கள் பார்வையிலே. எங்க விளக்கம் தரான்? நீர்நிலைகளோடு உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் தருகிறான். அதனால் அந்த நாளிலே நீங்கள் குளிங்கள், குளித்தால் ஜம்ஜம்ல குளிச்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும்ட்டான். உங்களுடைய உடம்பில் உள்ள பிணிகள் தீர்க்கப்படும், அந்த நாளிலே குளிக்க வேண்டும் என்று விளக்கம் தந்தார்கள். அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய செய்திகள் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நாம் அதை கடைபிடிக்கிறது நம்ம எவ்வளவு இதாக இருக்கிறோம். அதே மாதிரி நாம் அதை யோசிப்போம், இது சஹியா லைஃபா அப்படியா இப்படியான்னு பார்க்க தேவையில்லை. அது பார்ப்பவர்கள் பார்த்து கொள்ளட்டும், நாம் பார்க்க தேவையில்லை. பெரியவர்கள் சொல்லுவார்கள் நமக்கு, அந்த நாளில் சுன்னத்தான அமல்களை செய்யுங்கள், அந்த நாளிலே நீங்கள் துஆ ஓதி கொள்ளுங்கள், அந்த நாளிலே இஸ்திக்ஃபார் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஏனென்றால் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா நாளிலே மன்னித்திருக்கிறார். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா நாளிலே ஏற்றிருக்கிறார். ஏதோ ஒரு காரணம் ஒவ்வொன்றோடு சம்பந்தப்பட்டது, படைப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, மரணத்தோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, வியாதியோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது, வியாதிக்கு குணம் கிடைப்பதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, வாழ வைப்பதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது, வாழ்வை முடிக்கக்கூடிய அழிவோடும் அந்த நாள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இப்போ ஏதோ ஒரு காரணம், அதனால் உங்களுக்கு வாழ்வு வேண்டுமா, அந்த நாளிலே கேளுங்கள். கண்ணுக்கு சுருமா போடுங்கன்னு சொல்றாங்க. அந்த நாளில் கண்ணுக்கு சுருமா போட்டுக் கொள்ளுங்கள். கண்ணு வியாதி இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா வராது. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அந்த ஆசுரா தினத்திலே நோன்பு வச்சா, ஆசுரா தினத்திலே நோன்பு வச்சா அல்லாஹு தாலா ஒரு வருடத்துடைய முன் சென்ற பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிச்சிடறான். அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அந்த நாள் ஆசுரா தினம் இன்ஷா அல்லாஹ் அந்த நாள் பிறை 10 புதன்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை இரவு முடிஞ்சு விடிஞ்சா புதன்கிழமை, அந்த நாளில் ஆசுரா பிறை 10 வருது. விளங்குங்களா? அப்ப இது இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அந்த நாளிலே இருக்கிறது. இதை ஆண்டாண்டு காலமாக, காலம் தொட்டு காலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இந்த நாளை கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நாள் சிறப்பான நாளாக மக்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மாத்திரமல்ல, இறை விதியும் அதுதான், இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சில பெரிய மகான்கள் சொல்லுவார்கள், இந்த நாளை கொண்டாட வேண்டும், இதை காரணம் காட்டி சொல்லுவார்கள். ஆனால் இந்த நாளிலே எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போற மாதிரி இன்னொரு காரியம் நடந்துருச்சு. எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போற மாதிரி துக்கத்தை தொண்டை அடைக்கக்கூடிய அளவிற்கு இன்னொரு காரியம் நடந்து விட்டது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கர்பலா போர் களத்திலே அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே முஹப்பத்தாக இருக்கிறார்களோ, நேசமாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய குடும்பத்தை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ எல்லோருக்கும் இது ஒரு பெரிய துக்க செய்தியாக மாறிவிட்டது. அதனால் முன் சென்ற எல்லாத்தையும் விட்டுட்டு கர்பலாவை பற்றியே பேசிக்கொண்டிருப்பார்கள், கர்பலாவுடைய நிகழ்ச்சியை பற்றியே பேசுவார்கள். அது மக்களுடைய மனதிலே பதிந்து விட்டது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த ஆசூரா நாளுடைய நோன்புக்கு பேரு அசனாரு ஒசனாரு நோம்புனே சொல்லுவாங்க. ஆசூரா நாளில் நோன்பு வைக்கிறதுக்கு பேரு ஆசூரா நோன்பு. நம்முடைய மூதாதையர்களுக்கு தெரியல, அப்பாவி மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு அது தெரியல. அசனாரு ஒசனாரு நோன்பு என்று அதுக்கு பேர் வைத்து விட்டார்கள். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் மேலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளைகள் மேலே உள்ள நேசம் அவர்களை எல்லாவற்றையும் மறக்கடித்து விட்டது. உண்மை அதுதான், அதுதான், அதையும் செய்ய வேண்டும் தான். அதனால் அந்த நாளில் எல்லாருமே நாம் ஃபாத்தியா ஓதுவாங்க, துவா ஓதுவாங்க, கொழுக்கட்டை சுட்டு கொடுப்பாங்க, ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க. அதை மக்களுக்கு தான தர்மமாக ஏழை எளியவர்கள் கொடுக்கக்கூடிய வளமை தொண்டு தொட்டு நமது ஊர்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இது முகப்பத்தின் அடிப்படையில். இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டால், இதே முகப்பத்தை, இதே நேசத்தின் அடிப்படையை சிலர்கள் கையாளுகிறார்கள்.
ஷியாக்கள் என்ற ஒரு கூட்டம் கையாளுது. அதனால சில பேர் என்ன பண்ணிட்டான், ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டான். இவர்கள் ஃபுல்லாருமே அந்த ஷியாக்களோடு சேர்ந்தவர்கள், அந்த தப்பான கூட்டத்தோடு சேர்ந்தவர்கள், அதனால் அந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார்கள். அருமையானவர்களே, இதிலே நாம் படிக்க வேண்டிய ஒரு பாடமும் இருக்கிறது. என்ன பாடம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு சென்றார்கள். மதீனாவிலே பார்த்தால் அங்கு வாழக்கூடிய யூத சமுதாய மக்கள் நோன்பு வைத்திருக்கிறார்கள் ஆஷூரா தினத்திலே. என்னப்பா நோன்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்றைய நாள் ஒரு புனிதமான ஒரு நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த முன்னாடி நான் சொன்ன அந்த சரித்திரத்தை ஃபுல்லாக சொல்லி, அதனால் அந்த நாளை கண்ணியப்படுத்துவதற்காக நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த இன்னும் சொல்ல போனா ரமதானுடைய நோன்பு கடமையாகுவதற்கு முன்னால் ஆஷூரா பிறை 10வது நாள் நோன்பு வைப்பது கடமையாக இருந்துச்சு. ரமதானுடைய நோன்பு கடமையாகுவதற்கு முன்னால் ஆஷூரா தினத்திலே நோன்பு வைப்பது கடமையாக இருந்தது. அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்டாங்க, நோன்பு வைக்கிறதுல சிறந்த மாதம் எது? ரமதானுக்கு பிறகு சிறந்த மாதம் எதுன்னு அலிநாயகம் கேட்ட அலிநாயகத்தில் வந்து ஒரு சஹாபி கேட்குறாங்க. அப்போ அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, இந்த கேள்வியை ஒரு ஆள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாரு, அதை நான் பக்கத்தில் உட்கார்ந்து கேட்டேன். நான் கேட்டதற்கு பிறகு எங்கிட்ட யாருமே இந்த கேள்வியை கேட்கல, நீ தான்பா முத முதல்ல கேட்கிற. அந்த நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் முஹர்ரம் என்று சொன்னார்கள். இந்த நாளிலே நோன்பு வைப்பது ஒரு புனிதமானது என்று அலிநாயகம் சொன்னார். ஆக புனிதமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மதீனாவிற்கு சென்று பார்த்தால் மக்கள் நோன்பு வைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த செய்தி காலையில தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு, நைட்டே தெரியல, முதல் நாள் நைட்லாம் தெரியல, காலையில் ஃபஜ்ருக்கு பிறகுதான் தெரியுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஆஷூரா 10வது நாள் நம்மளும் நோன்பு வைக்கணும்னாங்க. ஏன்னா அவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காரணம் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவர்கள் நாம் தான். அவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லுகிறான், அவர்களை கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவர்கள் நாம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முன்ன சென்ற நபிமார்கள் அனைவர்களையும் கொண்டாடுவதற்கு அவர்களை விட சொந்தம் உரிமை நமக்கு தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் நாம நோன்பு வைக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹருக்கு யாரும் சாப்பிடலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாரெல்லாம் ஃபஜ்ருக்கு பிறகு ஃபஜ்ர் நேரத்தில் யாரெல்லாம் சாப்பிடலையோ அவங்க நோம்பா இருந்துக்கோங்கன்ட்டான். யாரெல்லாம் ஃபஜ்ருக்கு பிறகு அறிவிப்பு செய்யுங்கள், மக்களுக்கு மத்தியில் மக்களுக்கு அறிவிப்பு செய்யப்படுது, ஃபஜ்ரோட யாரெல்லாம் சாப்பிடாம இருந்தார்களோ, ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்னது பிறகு தண்ணி கிண்ணி குடிக்காம யார் இருந்தார்களோ அவர்கள் நோம்பாகவே இருந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். யாரெல்லாம் ஃபஜ்ரோட எஞ்சி நாங்கள் தூங்கி எஞ்சோம் தண்ணி குடிக்கதாங்க செய்யணும் அப்படின்னு சொல்ல தண்ணி குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், அவர்கள் நோன்பு பிரச்சனை இல்லை, அவங்க நோன்பு வைக்க வேண்டாம், மற்றவர்கள் நோன்பு வையுங்கள் என்றார்கள். எல்லா சஹாபாக்களும் பெரும்பாலும் நோன்பு வச்சுட்டாங்க. எந்தெந்த பிள்ளைங்களெல்லாம் சின்ன பிள்ளைங்க காலையில் தாமதமாக எஞ்சிச்சோ அந்த பிள்ளைங்க பசியில் அழுதாலும் அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு தண்ணி கொடுக்கவே இல்லை சஹாபாக்கள்.
அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அந்த பிள்ளைகளை தட்டி கொடுத்து அப்படியே கொண்டு போய் தூங்க வச்சு மாலை வரை கடத்தி விட்டார்கள். அன்று ஒரு நாள் நோன்பு வைக்க வைத்து விட்டார்கள். ஆக சகோதரர்களே, இது ஒரு முக்கியத்துவம். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நாள்ல யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்களே, அந்த நாள்ல யூதர்கள் நோன்பு வைக்கிறாங்களே, நீங்க தான் சொன்னீங்க யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும், அவங்களோடு ஒத்து போக கூடாதுன்னு சொன்னீங்க. வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் உலகியல் காரணங்களாக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நீங்கள் செய்யாதீர்கள், அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொன்னீர்களே, இப்போ அவங்களோடு சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்குதே, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ஹயாத்தோடு இருந்தால், அடுத்த வருஷம் இருந்தால் பிறை 9ஐயும் சேர்த்து நான் நோன்பு வைப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வருஷம் கடைசி வருஷம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வருடம் பிறை 10ல மட்டும் நோன்பு வச்சாங்க. அடுத்த வருடம் இருந்தால் பிறை 9ஐயும் சேர்த்து அவங்க 10ல மட்டும்தான் வைப்பாங்க, நாம 10ல மட்டும் வைக்கக்கூடாது, அதோட சேர்த்து வைப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இப்படி அவர்களுக்கு மாறு செய்யும்படி சொன்னார்கள் என்றால் அதிகப்படியாக கூட ஒரு நாளை சேர்த்துக்கிறணும். அதனால ஷியாக்கள் அந்த நாளை கொண்டாடுகிறார்கள் என்றால், அந்த நாளை நாம் கொண்டாடுவதனால், அந்த நாளிலே நாம் உணவுக்கு கொடுப்பதினால், அந்த நாளிலே முழுதுவதை சீரணி கொடுப்பதினால் அவர்களோடு ஒப்பிட்டவர்களாக நாம் ஆகிவிட முடியாது. அவங்க ஒரு நாள் கொண்டாடினா 10 நாள் கொடுப்போம், அல்லது 15 நாள் கொடுப்போம், எத்தனை நாள் வேணாலும் நாம கொடுத்துட்டு போயிடுவோம். ஆக அதனால சகோதரர்களே, இந்த நாள் ஒரு புனிதமான ஒரு நாள். இந்த நாள் ஒரு புனிதமான நாள். அந்த நாளை புண்ணியமாக கழிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக என்று நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக நிறைய காட்சிகளை கொடுத்திருக்கிறாங்க, நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். பெரியோர்கள் சொல்லுவார்கள், இந்த நாளில் விசாலமாக செலவழிச்சா விசாலமாக வருஷமுள்ள அல்லாஹ் தஆலா விசாலமாக வைக்கிறான் என்பது உண்மைதான். என்ன, நான் பல வருடங்களாக நான் அனுபவித்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அதனால் சகோதரர்களே, நாம மாசம் மாசம் வாங்குறத கூட அந்த நாளை நீயத்து வச்சு அதை மாற்றி வாங்கிக்கிறணும். அந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் குளிக்கணும். குளிச்சோம்னா நோய்கள் பிணிகள் எல்லாம் தீருது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை, அந்த ஹதீஸ் பலவீனமாகவே இருந்தாலும் கூட என்ன பெரியவர்கள் அதை கடைபிடித்திருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள், நமக்கும் நடைமுறைப்படுத்தும்படி காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதனால சகோதரர்களே, அந்த நாளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பிறை 10 வரக்கூடிய புதன்கிழமை அன்று வருது. அதனால ஒரு நாள் முன்னாடி 9, 10 நோன்பு வைக்கக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஒரு நாள் 9வது நாள் வைக்க முடியலை அப்படின்னு சொன்னால், ஏன்னா ஒரு நாள் வைக்கிறது என்பது அவர்களுடைய பழக்கம், அது அதற்கு ஒத்து போகக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு 9 சேர்த்து வைக்க சொன்னாங்க. நம்முடைய இமாம்கள் பெரியவர்கள் சொல்லி தந்தார்கள், உங்களால் 9வது நாள் வைக்க முடியலையா, 10வது நாளும் 11வது நாளை சேர்த்து வச்சுக்கோங்க.
9வது நாள் சேர்த்து வைக்க முடியலன்னா 10வது நாளையும் 11வது நாளையும் சேர்த்து வைத்து கொண்டாலும் உங்களுக்கு அதனுடைய நன்மை சவாபு கிடைக்கும் என்று நம்முடைய மூதாதையர்களாகிய நல்லவர்களாகிய சாலிஹீன்கள் இமாம்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால் சகோதரர்களே, அந்த நோன்பு வைக்கக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இதில் செய்தி என்னன்னா, யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். எல்லா காரியங்களிலும் யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். ரெண்டு தரப்பு பிரிஞ்சிட்டாங்க. யாரெல்லாம் இந்த கர்பலாவை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க அந்த மற்ற கதைகளை சொல்லுவதை விட்டு விட்டார்கள். மற்ற செய்திகளை யார் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கர்பலாவை விட்டு விட்டார்கள். அதனால் கர்பலாவை மட்டும் பிடிக்கக்கூடாது, அதை மாத்திரம் பிடிக்கக்கூடாது, இரண்டையும் சேர்த்து இரண்டையும் கொண்டாடக்கூடிய அந்த கர்பலா அந்த நாளிலே ஹசன் ஹுசைன் நாயகம் ரலியல்லாஹு அஹ்ல பைத்துகளை பற்றி சற்று நினைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அல்லாஹ் நமக்கெல்லாம் தரணும். அந்த நாளிலே துஆ செய்யக்கூடிய பண்பாடு பழக்கத்தையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய குற்றம் குறைகளை மன்னித்து அந்த நாளை சிறப்பான நாளாக ஆக்கியல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.